அனைவருக்கும் வணக்கம். எனது ஆன்மீக அனுபவம். ஆன்மீக அனுபவம்னு சொன்னோடனேயுமே மனிதனுக்கு தனியாக, மனிதனாக பிறந்துட்டாவே ஆன்மீகவாதி தானே ஐயா சொல்லுவார். அப்படி சொன்னால் இங்கே வந்து ரெண்டுமா இருக்கிறனால நான் ஆன்மீக அனுபவம் தனியாக சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஐயா எந்த நினப்பில் சொல்கிறாரு மனிதனாக பிறந்துட்டாவே ஆன்மீக அனுபவம் ஆன்மீகவாதி தான்னு? கொண்டாட்டமாக மனுஷனால தான் இருக்க முடியும். அப்போ இப்போ கொண்டாட்டமாக இருக்குமான்றது தான் கேள்வி. அப்போ ஆன்மீகம் தெரிஞ்சால் கொண்டாட்டமாயிடலாம். ஆனால் அது தவிர இங்கே ஆன்மீகம்னா என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏதோ ஒரு சடங்கு செஞ்சுட்டு இல்லாட்டி ஏதாவது ஒரு கொள்கையை வச்சுட்டு ரூல்ஸ் வச்சு அதை மாதிரியே ஃபாலோ பண்ணால் ஆன்மீகம்னு நினச்சிக்கிட்டு அதையே பண்ணிட்டு அலையிறாங்க. நான் எனக்கு புரியுறது என் ஆன்மீகம் நான் எப்படி நடந்துச்சு, இப்போ எப்படி அனுபவம் ஆகுதுன்ட்டு. கடவுள் தேடுறோம், நம்ம செத்துட்டா எங்கே போகிறோம், கடவுள் தேடுறது தான் இருக்கிறதுலே ரொம்ப சந்தோஷம். இப்படி நான் இப்படி தான் என் ஆன்மீகம் நான் தேட ஆரம்பித்தேன். எனக்கு ரொம்ப உச்சக்கட்ட சந்தோஷம்னா ஒரு பெண்ணை அனுபவிக்கிறது, ஒரு ஆணாக இருந்து நான் ஒரு பெண்ணை அனுபவிக்கிறதோட அது பேரானந்தமாக இருக்குமா, அவ்வளோ சுகமாக இருக்குமா. அப்போ இதை விட பேரானந்தம்னா எப்படி இருக்கும்னு ஒரு ஆசை. இன்னொன்று, பிறந்தோம் செத்து போயிடுவோமே எங்கே போவோம்னு ஒரு கேள்வி இருந்துக்கிட்டே இருக்கும். இதை நான் என்னை சுற்றி இருக்கவங்ககிட்ட கேட்டால் கூட பைத்தியக்கார மாதிரி பேசாத, எல்லாம் பிறந்தா செத்து போயிடுவோம், சும்மா கேள்வி கேட்டுருக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. அதை சமாளிச்சிருவாங்க. ஆனால் ஐயா வீடியோவில் எனக்கு வந்து அதில் முழுமையாக தீர்வு இருந்துச்சு. ஓ, இப்படி இருக்கும் போலன்னு என்னால் நம்ப முடிஞ்சிச்சு அவரோட பேச்செல்லாம். இப்போ ஐயாவை நான் முன்னிலைப்படுத்தி தான் என் பேச்சு எல்லாமே இருக்கும். ஏன் எப்படின்னா ஒரு உண்மை அப்படி தான் இருக்குது. இப்போ ஐயா உபதேசத்துலேருந்து ஆனந்த வாழ்வு பார்த்து பழகு நிமிர்ந்த நிலை நாற்பது நாலு கிளாஸ் எதை இருந்தாலுமே நீங்கள் கடைசியாக வந்து சந்திக்கிற இடத்த முதவே சொல்லியிருப்பார். அது வந்து நமக்கு எப்படி புரியும்னா, ஒரு படிப்பு அறிவாக வளர்ந்தனால ஒரு ஆனா அவனா சொல்லி கொடுத்த உடனே நம்ம எப்படி கொஞ்ச நாள்ல வாத்தியார் எப்படி சொல்லி கொடுத்தாரு அப்படி புரியாது நமக்கு. கொஞ்சம் கொஞ்சம் வச்சிருப்போம், படிப்பறிவோடே இருப்போம். அது மாதிரி கிளாஸ் அட்டன் பண்ணிட்டுலாம் வந்தோம்னா நம்ம வந்து ஒரு முப்பது சதவீத அறிவோடு தான் இருப்போம். அந்த அறிவு அவர் நூறு சதவீதம் சொல்லி கொடுத்துருப்பாரு. நான் வந்து இங்கே எப்படி இருப்பேன்னா ஒரு முப்பது சதவீதம் அவர் சொல்லி கொடுத்தது தான் பொருந்தும். ஏன்னா நான் வாழும்போது எப்படி இருக்குன்னா அவர் சொல்லி கொடுக்குறது உணர்வோட பொருந்தி இருக்கும். வெறும் அறிவாக மட்டும் வச்சு அதை செயல்படுத்த முடியாது. அப்படி செயல்படுத்தினா அது நடிப்பாயிரும். அப்போ இருந்தாலும் ஐயா கூப்பிட்டு கிளாஸ் சொல்லி கொடுத்தாவது ஒரு வேளை சீக்கிரம் புரிஞ்சுக்குவானான்றது உபதேசம் இல்லாமல் சொல்லித்தராரு. அவர் சொல்லி கொடுக்கறதுல எனக்கு புரிஞ்சிச்சு. அப்போ நாற்பது நாளோ இல்லாட்டி ஆனந்த வாழ்வோ ஏதோ ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணால் நல்லா சூப்பராக ரொம்ப எப்படின்னா அப்படியே உண்மைக்கும் அதுக்கும் நெருக்கமாக இருக்கும். கரெக்டாக நெருக்கம்னா ப ஒன்றா இருக்கும். உண்மையும் ஐயா சொல்கிறதும் ஒன்றா இருக்கும். எப்படி நான் புரிஞ்சுக்கிறேன்னா, கறி சாப்பிடக்கூடாது, வெள்ளை சட்டை போட்டுக்கணும், ஆன்மீகம்னா பொண்டாட்டி கூட இருக்கக்கூடாது, இதுலேருந்து முற்றிலும் மாறுபட்டு தான். அதாவது சமூக ஆன்மீகம் ஒன்று சொல்லித் தருதுன்னா ஐயா வந்து அதுலேருந்து முற்றிலும் வேற ஒன்று சொல்லி கொடுப்பாரு.
அப்போ இது எப்படி வேற சொல்லி கொடுத்து உனக்கு பொருந்துச்சு அப்படின்னா, ஒரு நல்ல உடல் ஆரோக்கியமான ஆள், ஒரு இருபது வயசோ முப்பது வயசோ ஒரு ஆண் மகனாக இருந்தால் ஒரு பொண்ணை பிடிக்காம இருக்காது. எப்படியோ ரகசியமாவது ஒரு ஆளை சைட் அடிக்க தான் செய்வோம். இல்லைன்னா கல்யாணம் பண்ணணும்னு ஒரு ஏக்கம் ஆசை இருக்க தான் செய்யும். நீங்கள் வெளியே வேணா பொண்ணை பார்த்தா சாமி மாதிரி தெய்வம் மாதிரி கும்பிட்டுட்டு அம்மா அம்மா இல்லாட்டி வேற ஏதோ உறவு முறை அக்கா மாதிரி தங்கச்சி மாதிரி சொன்னால் கூட உள்ளே எப்படி இருக்கும்னா ஒரு காம சிந்தனை, ஒரு பொண்ணு தேவை எனக்கு அப்படின்ற சிந்தனை ஆணுக்கு இருக்கும். அதே எண்ணம் தான் பொண்ணுக்கும் இருக்கும். எல்லா ஆம்பளைங்களும் எல்லா ஆணும் எப்படின்னா அப்பா அம்மாவை பார்த்தாலும் இல்லாட்டி அண்ணன் தம்பியை பார்த்தாலும் சொல்லுங்க, பொதுவான ஆண்களோட பெண்களோட மனநிலை இப்படி தான் இருக்கும். இது வெளிப்படையாக அவர் சொல்கிறாரு, நீ என்ஜாய் பண்ணிக்கலாம், தப்பில்லை, அதுவும் அவங்களுக்கு தொந்தரவாக இருக்கக்கூடாது. நீ உன்னை முழுமையாக கொண்டாட தான் இங்கே வந்துட்டு எங்கே ஆரம்பிப்பாருன்னா காமத்தில் ஆரம்பித்து காசு பணம் சம்பாதிக்கிறதுல ஆரம்பித்து சுய ஒழுக்கம், கறி சாப்பிடக்கூடாது இல்லாட்டி எதுவும் நான் வெஜ் நான்வெஜ்ஜில் ஆரம்பித்து எல்லாத்தையுமே போட்டு உடச்சிடுவார். அப்படியே அப்படியே நீ எப்படின்னா உன் பழக்கம் பூரா உடஞ்சி விழுந்துரும் அப்படின்வாரு. நீ என்னென்ன பழகி வச்சியோ அதெல்லாம் காணாம போயிடும். உன் உள் உணர்வும் உன் உள்ளறிவும் ஒன்று இருக்கும்ல, அதுதான் வெளிப்படும். நான் நான் பேச பேச நான் உபதேசம் பயிற்சியெல்லாம் சொல்ல சொல்ல என்ன ஆகும்னா நீ நீ பழகி வச்சிருந்ததெல்லாம் உடஞ்சி விழுந்துடும் அப்படின்ட்டுவாரு. அது அப்படிதான் இருக்கும். ஆனால் ஆனால் நம்ம பழகி வச்சதை விட முடியாமல் அவரை விட்டுற மாதிரி ஆயிரும். ஏன்னா அது மாதிரியே சொல்லி கொடுத்துருவாரு. ஸோ இச்சி இவ்வளோ சமூகம் சுய ஒழுக்கம்னு தெரியுன்ட்டு எப்படி பேசுகிறாரு இப்படி சொல்கிறாருன்னு. ஆனால் அவர் சொல்கிறது தான் சுய ஒழுக்கமே. யாருக்கும் பொண்ணுக்கு ஆணுக்கெல்லாம் யாருக்கும் தொந்தரவு ஆகக்கூடாது. ஆனால் உங்கள் தேவையை நிறைவேற்றிக்கிற மாதிரி உங்கள் பாதுகாப்போடு இருக்கலாம், தப்பு இல்லைன்னுவார். அவரை பார்த்த புதுசுல எல்லாம் என்ன நினைப்பாங்கன்னா, பரவாயில்ல ஆம்பளை பொம்பளை யார் விடுறேன்னா அலையலான்றாருன்ட்டு. அப்படி இல்லை. அதுக்காக யாருன்னா ரோட்டில் போகிறவங்களை பிடிச்சி கையை பிடிச்சி இழுக்கிறதோ இல்லாட்டி யார் கண்டபடி போயிட்டு நோயாளி ஆயிடுறதோக்காக அவர் சொல்லலை. உங்கள் ஒழுக்கத்தை வச்சுக்கிட்டு அதுவும் தப்பு இல்லை. அது மாதிரி பணம் சம்பாதிக்கிறதும் நீங்கள் நல்லா சம்பாதிங்க, சேர்த்து வைங்க, நிறைய வசதி ஆகுங்க. ஒரு நேர்மையான வேலை செய்யுங்க. ஒரு பால் கறக்கிறதுக்கு இருந்தாலும் தண்ணி ஊற்றி கலக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ப்ராடக்டை நல்ல தரமான ப்ராடக்டாக கொடுங்க, நீங்கள் வசதி தான் ஆவீங்க. ஆனால் அதுக்காக பணம் மேலே வெறியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது மாதிரியே சமூக அந்தஸ்தெல்லாம் இருக்கும்ல, நம்மளை பெரிய ஆளாக சொல்லிட்டுன்ட்டு அதையும் சொல்லுவார். நீங்கள் வாழுங்க, பெரிய ஆளாக சொன்னாலும் சொல்லலைனாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் நிறைவாக வாழ்கிறது தான். இங்கே பெரிய ஆளாக இருந்த நிறைய பேர் ஆள் இல்லை, செத்து போயிட்டாங்க. அவங்கள பெரிய ஆளாக சொல்லி என்ன பண்ணுறது? இப்போ நல்லா ருசியாக சாப்பிட்ற நேரத்தில் சாப்பிடல, நல்லா என்ஜாய் பண்ண தூங்குற நேரத்தில் தூங்கலை, நல்லா பொண்ணோட ஆணோட சந்தோஷமாக இருக்கிற நேரத்தில் இருக்கல. ஒரு சந்தோஷமாக வாழ்க்கையை அனுபவிக்க முடியாத ஆள் செத்த அப்புறம் நூறு வருஷம் ஐநூறு வருஷம் கழிச்சு செலவு வச்சும் கூட நமக்கு ஏதாவது ஆகுமா? அப்போ அவர் என்னன்னா ஒன்று அளவில் நிறைவாக சந்தோஷமா இருன்னுவார். அதுக்கு எனக்கு ரொம்ப பொருந்திக்கிட்டே இருக்கும் அவர் பேச்சு எல்லாமே. என் மனசாட்சி கூட நான் பழக்கத்தெல்லாம் விட்டுட்டு நான் என்னோட பேசும்போது பார்த்தீங்கன்னா ஐயா பேச்சு தவிர இங்கே ஒன்றுமே இல்லை, இதுதான் உண்மை சத்தியம். நீ போய் நீங்கள் அவர் சொல்லுவார், நான் சொல்கிறது வேணா நடிக்கிறேன் உங்களுக்காக, நான் சொல்கிறத தவிர வேற உண்மை இல்லைன்றார். அப்படி இருக்கும்.
ஒரு ஆன்மீக பாதை சொல்லிட்டு என்ன சொல்லுவாருன்னா, கடைசியா நின்றுக்கிட்டு சொல்றாரு. அந்த ஆன்மீகத்துல முடி முழுவே அடைஞ்சிட்டு சொல்றாரு, நேரத்தை கரெக்டாக கடைப்பிடி, உனக்கு ஒன்னளவுல நீ மகிழ்ச்சியாரு, சந்தோஷமா இரு, நல்லா குளி, நல்லா சந்தோஷமா சாப்பிடு, சாப்பிடுனா கூட ஊட்டு, உனக்கு எது இது தேவையோ அதை இன்பமா என்ஜாய் பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு நேரத்துலேருந்து சாப்பிட்றது தட்டை சுத்தமாக சாப்பிட்றதுன்றது, எதிராளியை வந்து எல்லாரும் நல்லா இருக்குன்னு நினை, நீ போகிற இடம்லாம் நல்லா இருக்குன்னு நினை, ஒரு உன் கண்ணுக்கு முன்னாடி ஒரு தூசி குப்பை ஏதோ ஒரு ஆள் நல்லா இல்லைன்னு தெரிஞ்சால் முடிஞ்சா நாலு உதவியா, ஒன்றும் குப்பையாக இருந்தால் தள்ளி விட்டு போ, இல்லாட்டி நாலு பேருக்கு நல்லது சொல்லணும்னா சொல்லிட்டு போ, வாழ்ந்துக்கிட்டே போ அப்படின்னுவாரு. இது எப்படி இருக்குன்னா, நேரத்தை கடைப்பிடிக்கணும், ட்ரெஸ்ஸு ஒழுங்காக பண்ணணும், சாப்பிட்றது சுத்தமாக சாப்பிடணும், என்னை மதிக்கணும், என்னையை சுற்றி இருக்கிறவங்கள மதிக்கணும், இவ்வளோலாம் இதெல்லாம் எப்போ புரியும்னா, நீங்கள் பயிற்சி பண்ணிக்கிட்டே ஆன்மீகம் முழுமையாக போக போக எப்படி ஆகும்னா, நீங்களும் அதுவும் ஒன்றா இருப்பீங்க. அது வரைக்கும் அது அறிவாக தான் செயல்படும். ஐயோ ஒழுக்கமாக இருக்கணும், ஐயோ சுத்தமாக சாப்பிடணும், ஐயோ நாலு பேரை மதிக்கணும், இதெல்லாம் எப்படின்னா சொல்லி கொடுத்தாங்க. ஸோ ஐயா சொல்லி கொடுத்த கிளாஸ்லேருந்து அது நடிப்பாக இருக்கும் ஆரம்பத்தில். போக போக நீங்கள் அந்த நடிப்பு விட்ற மாதிரி இருக்கும். ஆனால் ஒழுக்கமாக தான் வாழ்வீங்க. உங்களை நீங்கள் யாருக்கும் தொந்தரவாக இருக்க மாட்டீங்க. நீங்கள் உங்களை சந்தோஷமாக வச்சுப்பீங்க. நான் மகிழ்ச்சியாக இருப்பேன், நான் சந்தோஷமாக இருப்பேன், எல்லாருக்கும் உதவியாக வாழ்வேன், நான் போகிற இடம் சுத்தமாக இருக்கும், நான் பண்ணுற ஒவ்வொரு வேலையும் நேர்த்தியாக இருக்குன்றது எப்போ ஆகும்னா நமக்கு அனுபவம் ஆக ஆக புரியும். அதை கூப்பிட்டு முதலே சொல்லி கொடுக்குறனால என்ன ஆயிடுது எல்லாருக்கும்னா, போகிற நிறைய பேருக்கு கஷ்டம் ஏன் வந்துடுதுன்னா, அவங்களால இந்த யாரு கூட வேணா இருக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒழுக்கம் சொல்லுவார்ல, அந்த ஒழுக்கத்துக்குள்ளே வர முடியாது. நோய் வாய்ப்பட்டுரும், கண்டவங்களை கூப்பிடக்கூடாது, கை பிடிச்சி இழுக்கக்கூடாது, இஷ்டத்துக்கு ஆட்டம் போட்டுக்கலான்னொன்னே ஏடா கூடமா ஆட்டம் போட்டு முடிஞ்சிடலாம்னு நினைப்பாங்க. அப்படின்னா செத்து போயிடுவோம். கடவுள் தேடக்கூடாது. நல்லா பொண்ணு ஆணுமா அனுபவிச்சுட்டு இப்படியே வாழ்ந்துட்டு போனான்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு கடவுள் தேவைப்படாது. எனக்கும் தான், நானும் சொல்கிறேன், எனக்கு தேவைப்படாது. இல்லை நான் பணம் சம்பாரிச்சுட்டே செத்து போவேன்னு நினச்சேன்னா கடவுள் தேவைப்படாது. இந்த சமூக அந்தஸ்துக்காக வாழ்கிறேன், எல்லாரும் பெரிய ஆளாக காமிக்கணும்னா கடவுள் தேவைப்படாது. அது மாதிரியே நீங்கள் எதையாவது உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னா ஆம்பளைய பெரிய ஆளாக காட்டணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு கடவுள் தேவைப்படாது. ஆனால் கடவுள் தேடி வந்து பெரிய ஆம்பளைன்னு காமிச்சிட்டிங்கன்னா க அடிப்பான், நீ ஒரு பெரிய ஆம்பளை இல்லை, ஒரு மயிர் இல்லை, நான் படைச்சவன் நீ அப்படின்னு அடிக்கிற அடியில் ஐயோ தெரியாமல் நான் நினச்சிட்டு திமிரில் அலைஞ்சிட்டேன், நீ என்னைய எப்பயும் மாதிரியே வச்சிரு, நான் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிறேன்ற நினப்பு வரும். கடவுள் தேடிக்கிட்டு கடவுள் தேடிட்டு பணம் சம்பாரிச்சுட்டே அலைஞ்சிங்கன்னா பணம்லாம் ஒரு மயிருக்கு ஆகாது. நீ எப்படின்னா நீங்கள் என்ன வியாபாரம் பண்ணீங்கன்னாலும் காசு உங்களுக்கு நிற்காது. ஏன்னா நீ தேடுறது எதை, கடவுள் தேடிட்டு காசு மேலே வெறியா இருக்க சனியனை உனக்கு காசே கொடுக்க மாட்டேன்ற மாதிரியான சம்பவம் நடக்கும். அதை மாதிரியே தான் சாராயம் குடிச்சிட்டு நீங்கள் கடவுள் தேடினீங்கன்னா வெறும் சாராயமாக குடிக்கிறியா போ, ஆனால் இல்லை இல்லை உனக்கு ஏதோ நோய் வரும், இல்லைன்னா சாராயம் கிடைக்காது உனக்கு. ஏதோ சந்தர்ப்பத்தில் சாராயத்தை பிடுங்கி வச்சிருவாங்க கடவுள். நீ தேடினது எதை எதை என்ன வெறியா குடிச்சிக்கிட்டு இருக்க. அப்படி நீங்கள் சமூக அந்தஸ்தோ நீங்கள் சாராயமோ பொம்பளை ஆம்பளையோ எல்லாமே எல்லாம் பார்க்குறவங்க எப்படின்னா, ஆன்மீகம் தேடி ஐயா வர்றவங்க எப்படின்னா போய் ஆடிக்கலாம் பாடிக்கலாம் எதுவுமே குற்றம் இல்லைன்னு சொல்லிட்டாருன்ட்டு உள்ளே வருவாங்களா. அங்கே போய் உள்ளே வந்தோடனே சுய ஒழுக்கம் சொல்லி கொடுத்தாங்கன்னா நீ கடவுள் தேடி வந்தியா சாராயம் குடிக்க வந்தியா, நீ கடவுள் தேடி வந்தியா பொம்பளை ஆம்பளை பின்னாடி சுத்த வந்தியா, நீ கடவுள் தேடி வந்தியா காசு சம்பாதிக்க வந்தியான்ற கேள்வி வரும். அதுலேருந்து நான் கடவுள் தான் வேணுன்றாலும் காசும் கடவுளே நான் தெரியாமல் பண்ணிட்டேன், நான் எனக்கு தேவை நீ தான், நான் நல்லா சம்பாதிக்கணும், ஆனால் வெறிய அலைய மாட்டேன், கடவுளே நீ தேவை எனக்கு, ஆனால் பொம்பளை ஆம்பளைலாம் ஒரு விஷ- விஷயம் இல்லை, ஆனாலுமே நான் அது மேலே வெறியா இருக்க மாட்டேன், நீ தேவை எனக்கு. அது மாதிரி சமூக அந்தஸ்தெல்லாம் சமூக அந்தஸ்தே தேவையில்லை, நான் ஒரு நாள் காணாம போயிடும், குழியில போட்டு போச்சிருவாங்க, எனக்கு அதெல்லாம் வேணாம், நான் செத்தா எங்கே போவேன்னு தெரியும், நீ தேவை எனக்கு. அது மாதிரியே உங்கள் கொள்கை ரூல்ஸ் எல்லாம் முடிச்சு அடிக்கிற அடி அடிக்கிற அடின்னா ஐயாலாம் அடிக்க மாட்டாரு. கடவுளே நீங்கள் தேடி இருந்து நீங்கள் பக்தி அதிகமாக அதிகமாக தான் அதிகம் ஐயாட்ட நெருங்குறீங்க. ஐயாட்ட நெருங்க நெருங்க என்ன ஆகும்னா கடவுள் தான் தேடுவீங்க. ஆனால் அங்கே போய் அவர் சரியில்லை, அவர் இப்படி இருக்காருன்ட்டு வந்துடுவீங்க. நான் அனுபவிச்ச வரைக்கும் எப்படி சொல்கிறேன்னா, எனக்கு நான் எதுலையாவது காசோ இந்த- இந்த சொன்ன லிஸ்ட்டில் எதுலையாவது நான் சிக்கியிருந்தேன்னா வச்சு அடிக்கிற அடியில் வந்து ஐயா இவங்க என்னை ஃபாலோ பண்ணிட்டுலாம் வந்துலாம் சொல்கிறது இல்லைங்க. நீங்கள் நீங்கள் தனியாகவே மனசோடவே இறைவா நீ எப்படி இருக்க, நான் எங்கே இருப்பேன், எப்படி இருப்பேன், சந்தோஷமா இருப்பேன்னு நினைக்கிறேன், செத்தா எங்கே போவேன்னு எனக்கு தெரியணும்னு நீங்கள் புலம்பலாம் உங்கள் உங்கள் தேவையாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் வெறித்தனமாக இல்லாமல் இருந்தீங்கன்னா அடி வாங்க மாட்டீங்க. எது மேலமாச்சும் வெறித்தனமாக இருந்துட்டு இறைவா எப்படி இருக்க, இறைவா எப்படி இருக்குன்னா அடிக்கிற அடியில் இறைவா எப்படி இருக்குன்னு மயிர் உனக்கு ஒரு கேடா, காசு காசுன்னு அலையிற சனியனை இறைவாங்கிற போ காசெல்லாம் பிடுங்கி வச்சிருவேன் அப்படின்ட்டு. அப்போது நீங்கள் ஆன்மீகம்லாம் காசு ரொம்ப வேணும்னீங்கன்னா ஆன்மீகம் பக்கம் வராதிங்க. நீங்கள் இந்த மாதிரி பொம்பளை ஆம்பளைன்னு சந்தோஷமா இருக்குன்னா ஆன்மீகம் பக்கம் வராதிங்க, பெரிய வேதனை கொடுத்துடாது. ஏன்னா அதையும் விட்டு கொடுக்க முடியாது, கடவுளும் வேணும்னுவீங்க, கடைசியில் அதை வு- கடவுளை விட்டுருவீங்க, இதை பிடிச்சிப்பீங்க. நீங்கள் அதுக்கு பதில் இதை பிடிச்சிக்குங்க, இது நிறைவாவே வ நல்லா வசதி ஆகணும்னே இருங்க. இன்னும் ஒரு வேளை ஜென்மம் மாதிரி கூட இன்னொரு ஜென்மம் கூட என்ஜாய் பண்ணிகிட்டே போனான்னு காசு ஒரு விஷயம் இல்லைன்னு ஒரு நாள் புரியும் இல்லை, அப்போது அப்போதைக்கு புரிஞ்சு கூட மாறிக்குங்க. அதுக்குள்ளே காசு ஒரு விஷயம் இல்லைன்னு சொன்னால் நான் என்ன பண்ணாலும் சம்பாதிக்க முடியல, ஆனால் கடவுள் தேடுறேன், எனக்கு காசு கிடைக்குமா? அது அவரு சொல்றாரு கடவுள் தேடினா காசு ஈஸியாக தான் இருக்கும், வாழ்க்கை ஈஸியாக தான் இருக்கும்னு சொல்றாருன்ற மாதிரி முரண்பாடான இடத்துக்கு வந்து நின்றுவீங்க. அப்போ நீங்கள் வாழ வந்துட்டேன், நான் வந்து பழைய சோறு இருந்தாலும் இல்லாட்டி வாழ்க்கையில் எனக்கு எந்த மாதிரி சூழ்நிலை அமைஞ்சாலும் நான் என்ஜாய் பண்ணுவேன், கடவுள் எனக்காக கொடுத்த சந்தர்ப்பம்னு புரிகிற வரைக்கும் நீங்கள் பல வகையான துன்பங்களை அனுபவிச்சுட்டு வந்துட்டு மேலே ஏறிக்கிட்டே தான் இருக்கணும். கடைசியில் உங்கள் டார்கெட் என்னவா இருக்குன்னா கடவுள் கடவுள் கடவுள்ன்ட்டே தான் இருக்கணும். அப்படிதான் நானும் இப்பயும் எனக்கு தெரியாது, இப்போ கூட நான் எது மாதிரி அனுபவிப்பேன் எப்படி போக போகிறேன்லாம் எனக்கு தெரியாதுங்க. ஆனால் எனக்கு கடவுளே கடவுளேன்னு தான் நினைக்கிறேன். அப்படி போய் சேருவேன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் கேட்குறவங்க நிறைய பேர் சும்மா நினச்சி உங்களுக்கு அப்படிலாம் வேணும்னா கோயிலுக்கு போங்க, சாமி கும்பிடுங்க, சம்பாதிங்க, இல்லை ஆணு பெண்ணு பெருசாக அதுதான் பாருக்கே போய் ப குடிச்சிட்டே இருங்க, அதில் சுகமாக சந்தோஷமாக இருந்துக்குங்க. மற்றபடி முழுமையாக ஆன்மீகம் தேடி இல்லாட்டி வேறு யாருன்னா ஆஹ், ஆன்மீகம் சார்ந்து சொல்லி கொடுப்பாங்க. அங்கெல்லாம் போனீங்கன்னா நீங்கள் இது சம்மந்தமாலாம் அலைஞ்சிக்கலாம், நல்லா குடிச்சிட்டே அலையலாம், இல்லாட்டி நான் பொண்ணு அண்ணன் அலையலாம், அது மாதிரிலாம் இடம் இருக்கா. எனக்கு அப்படிலாம் தோணலை. நான் ஐயா தவிர எனக்கு எப்படின்னா இதை தாண்டி என் மனசாட்சி தாண்டி ஒன்றும் இல்லை, ஐயா பேசுறது என் மனசாட்சி ஒன்றா இருக்குது, அதனால சொல்கிறேன். நான் எனக்கு சொல்லுவ கூட நீ அவரை தவிர வேற யாரையும் பார்க்க மாட்டே, நீ ஒன்றுக்கே ஒரு மாதிரி எப்படி அதே கெதின்னு நம்பி உட்காந்துரு. அப்படி இல்லை, நான் நம்புறேன் என் மனசாட்சியோட, அது கூட பொருந்தது அவர் பேச்சு. ஐயா தான் ஐயா தவிர உண்மை இல்லை உண்மை இல்லைன்னு ஏன் திரும்ப திரும்ப சொல்றேன்னா, எனக்கு மனசாட்சிக்கும் அவருக்கும் நேராக இருக்குது. நான் நான் கண்ணாடி நின்னாடி பார்த்தேன், நான் கேட்குற கேள்வி அவர் கேட்பார் என்னைய. அப்போ அதை மாதிரி இருக்கிற ஆளை விட்டுட்டு நான் வேற இன்னொரு ஆள்கிட்டலாம் சும்மா டைம் பாஸுக்கு அலையிறதுன்னா அலையலாம். இப்போ எனக்கு நான் சொன்னேன்ல தனியாக ஏதாவது தேவைன்னா போயிடலாம், அதையும் சொல்லிட்டு கூட போயிடுவேன், நான் எனக்கு தேவைன்னு தான் வந்தேன், இங்கே போனால் இதெல்லாம் கிடைக்குதான்ட்டு. அப்போ பாருங்க, நீங்கள் உங்கள் அளவில் மகிழ்ச்சியாக இருங்க, சந்தோஷமா இருங்க, நிறைவா இருங்க. எந்த ஆன்மீகம் தேடுறீங்கனாலும் உங்கள் மனசாட்சியோட பொருந்துதான் பாருங்க. மனசாட்சின்னு எனக்கு கற்றுக்கிட்ட மனசாட்சி இல்லை, உங்கள் உடல் தேவை இருக்கும், மன தேவை இருக்கும், அது கூட பொருந்துதான் பார்த்து சந்தோஷமா இருங்க. நீங்கள் பொம்பளை ஆம்பளை அனுபவிக்கக்கூடாதுன்னு இல்லை, சன்னி அடிக்கக்கூடாதுன்னு இல்லை, இல்லை காசு சம்பாதிக்கக்கூடாதுன்னு இல்லை, இல்லை ஆன்மீகத்தை கடவுளை கடவுளை முன்னிலைப்படுத்தி இதெல்லாம் செஞ்சீங்கன்னா அடி வாங்குற மாதிரி இருக்கும், கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். கஷ்டப்படாத அளவுக்கு கொஞ்சமாக தேடுங்க. இறைவா நான் சம்பாதிக்கணும், நீயும் தெரியணும்னு பார்க்குறேன், நான் முடிஞ்ச அளவுக்கு வர்றேன். இறைவா நான் சம்பாதிக்கணும், நான் ஊர் சுற்றிக்கணும்னு நினைக்கிறேன், நீயும் வேணும். அப்போது உங்கள் பக்தி தீவிரமாக தான் அடி ஜாஸ்தி வாங்குற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு உங்கள் அளவில் வாழ்ந்துக்கிட்டே அப்படியே போனீங்கன்னா கடைசியில் உங்களுக்கு மற்றெல்லாம் ஒரு விஷயம் இல்லை, இறைவன் தான் விஷயம், நம்ம செத்து போயிடுவோம், சந்தோஷமா இருப்போம், அப்படியே மிதக்கிற மாதிரி இருக்கும். அப்படிலாம் ஐயா அனுபவம்லாம் சொல்லுவார், அதெல்லாம் ஆகும்னு நான் நம்புகிறேன். பாருங்க, என் ஆன்மீக அனுபவம் இப்போதைக்கு இதுதான். சந்தோஷமா இருப்போம், கொண்டாட்டமாக இருப்போம், எல்லாரும் இன்புற்று இருக்கிறது தான் வந்தோம். ஐயாட்ட அதுதான் தெரியும், வெள்ளந்தியாக இருப்பார், ரொம்ப ரொம்ப வெளிப்படையாக ரொம்ப உண்மையாக பேசுகிற ஆள் ஐயா. ஐயா மட்டும்தான். நீங்கள் உங்கள் மனசாட்சி எது மனசாட்சிக்கு எதிராக நடந்துக்கிட்டு அவரை குற்றம் சொல்லாதீங்க. உங்கள் உங்கள் சுய அனுபவமாக பாருங்கள். நான் அதனால தான் இப்போ என் அனுபவத்தை சொல்கிறேன் உங்களை. நீங்கள் எது கூட மாட்டிருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. நீங்கள் மாட்டிருந்தீங்கன்னா அதுக்கெல்லாம் விடுதலை ஆகிற மாதிரி வழியே ஐயாட்ட இருக்குது. இல்லைனாலும் பரவாயில்ல, ஐயா என்ன சொல்கிறாருன்னா நீங்கள் உங்கள் அளவில் சுகமாக இருங்க, எங்கே இருந்தாலும் தான் சொல்கிறாரு. எப்படியோ ஆன்மீகவாதியாக இன்பமாக இருங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை ஆன்மீகம். நன்றிங்க.